ஹாய் என் கோடான கோடி யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கோடான கோடி யூடியூப் சொந்தங்கள் அவர்களே, எனக்கு வந்து இந்த வருஷம் என் தம்பி, பேத்தி, பேரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொந்தங்கள் ஆயாவுக்கு நிறையா சேலையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சேலையாக கட்டி நான் போட்டால் மட்டும் எடுத்திருக்கேன்ப்பா. நான் ஒரு ஒரு சேலையாக கட்டி கட்டி வீடியோ போடுறேன். டவுன்லோடு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. ஒரு ஒரு வீடியோ போட்டுட்டு டவுன்லோடு பண்ணுறமுல்ல ரொம்ப தலையே வலிக்குது. அதனால தான் ஒரு சிலர் வீடியோ நிறையா போட மாட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதை ஹாட் சாக்கெலாம் கொடுத்தா தான் நல்லா இருக்குது. இப்போ அப்படி கொடுத்தா தான் வீவர்ஸும் போகுமா. உடனேக்கு உடனே எடுத்தோன்னே எடுத்தோன்னே ஈஸியாக போட முடியலை. அதனால் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்களாம் என்னென்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கிறீங்க, என் சேலை நல்லா இருக்குதா சொல்லுங்கள். என் சேலை நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த சேலை வந்து பர்வீன் அம்மா எடுத்து கொடுத்த சேலை. பர்வீன் வந்து எனக்கு கையில் காசு கொடுத்துட்டாங்க. ஆயா பிடிச்ச மாதிரி இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து எங்கள் காமினிக்கா இருக்காங்கல்ல, காமினிக்கா எடுத்து கொடுத்தாங்க. அவங்க இதுலேயும் ஒரு சேலை எடுத்திருக்கேன், சரிங்களா? அப்படின்னு நிறையா சேலை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் என் தம்பி சுரேஷ் சேலை எடுக்க காசு கொடுத்துட்டாரு. நான் எடுத்திருக்கேன் சேலை. அதுக்கப்புறம் நந்தினிமா ஒரு சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க. கீக்கிமா 2 சேலை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து என் மருமக ரவுடி பேபி சூர்யா தெரியுமா எல்லாத்துக்கும்? ரவுடி பேபி சூர்யானா யாருக்கும் தெரியாமல் இருக்காது. சிக்கந்தர் சூர்யா, என் மகன் சிக்கந்தர், என் மருமக சூர்யா. என் மருமக ஒரு சேலை எடுத்து கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மருமக, அந்த மருமக வந்து இருக்காங்க. அப்பா இன்னொரு மருமக ஒரு சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சேலையாக கட்டி கட்டி ஃபோட்டோ எடுத்து வீடியோ போடுறேப்பா. நேற்று நைட்டெல்லாம் தூங்கலை நான். ஏன்னா 1/4 கிலோ ஆட்டுக்கறி எடுத்தேன். கோழிக்கறி அந்த பயலுக்கு 3 கிலோ எடுத்து வச்சுருந்தாங்க ஃப்ரிட்ஜில். அதை வந்து பொரித்தேன், அப்புறம் கிரேவி வச்சேன், அதுக்கப்புறம் சாம்பார் வச்சேன், தோசை சுட்டேன். அப்புறமேட்டுக்கு வந்து என்ன செஞ்சேன், இன்னொரு கிரேவி வச்சேன். இப்படி ஒரு 3-4 வகை கிரேவி, கால் கால் கிலோ தான் எடுத்தேன், ரொம்ப எடுக்கலை, கால் கால் கிலோ தான் எடுத்தேன். அப்புறம் அப்பம் சுட்டேன், மைதா அப்பம் விட்டு ஒரு அப்பம் சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து குலோப்ஜான் செஞ்சேன். நைட்டு பூரா தூங்கலைப்பா. அதனால் இப்போ கொஞ்சம் நேரம் லைவில் வந்துட்டு அப்படியே ஆயா அப்படியே சொக்குது, சும்மாவே சொக்கு வாய்வ, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், என்ன பண்ணுறது சொல்லுங்கள். தூக்கம் தூக்கமாக வருது. மடிக்காக ஏங்குது. யார் மடியில் வந்து படுத்து தூங்கணும்னே தெரியலை எனக்கு. அப்படியே சாஞ்சு சுகமா, அடடடடடடா அடடடா, அந்த சுகமே தனி. தோளில் சாஞ்சு தூங்குறது. எங்கள் அம்மா வீட்டுக்காரர் இல்லாமல் போயிட்டாரே ரவிச்சந்திரன், இப்படி போயிட்டீங்களே மாமா, ச்சே அழகி தெய்வமே. இந்த கருவாச்சிக்கு அப்படி ஒரு அழகன். எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ நல்லவர், அவ்வளோ அழகானவர், தங்கம் பத்த மனுஷன். என் கூட பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன். சரிங்களா? பூவெல்லாம் நல்லா இருக்குதா? ஆமாப்பா, அந்த இது நிஜ மல்லிகைப்பூ 100 பூ 100 ரூபாயா? அப்போ 1000 பூ 1000 ரூபாயா? அதனால் நான் வாங்கலைப்பா. இந்த பூவே எவ்வளோ தெரியுமா வந்துருச்சு? இந்த பூவே 100 ரூபா வந்துருச்சு. இது வந்து தள்ளி தள்ளி இருக்கும், தள்ளி தள்ளி இருக்கும். நான் இழுத்து இழுத்து ஒட்டி ஒட்டி வச்சு அது நெருக்கமாக வச்சுருக்கேன். சரிங்களா? என் வீடியோ பாருங்கள். பாய்.